ஓர் கலையே ஓர் கலையே தையல் ஓர் கலையே. ஒவ்வொரு துணிக்கும் ஒரு கதை உண்டே, அக்கதையின் முன்னே தையல் கலைஞர் உண்டே. யாவருக்கும் கூடுதல் அழகாகுமே, அது உடுத்தும் உடையால் தானாகுமே. காலத்தால் அழியா ஓர் கலையே, அது தையல் கலையே ஆகுமே. அடிப்படை தேவை மூன்றாகுமே, அந்த மூன்றில் ஒன்று ஆடையாகுமே. செயற்கை அழகை தருவதில் ஆடைக்கே முதலிடம். நேரத்தை முதலீடு செய்து தையல் கலையை கற்று நாளைய உலகில் நாமும் உயர்ந்திட முயல்வோமே இன்று. தளராத விடாமுயற்சியே உயரத்தில் ஏற உதவும் ஏணியே. செய்யும் தொழிலே தெய்வமே, அதில் திறமைதான் செல்வமே. இன்றைய ட்ரெய்லர் பயிற்சி நாளைய வருமானத்திற்கு இன்று எடுத்திடும் ஓர் முயற்சி. இன்றைய ட்ரெய்லர் பயிற்சி நாளைய வருமானத்திற்கு இன்று எடுத்திடும் ஓர் முயற்சி. ஓர் கலையே ஓர் கலையே டைலர் பயிற்சி ஓர் கலையே.